எல்லாம் இந்த ஒரு ஜான் வயிற்றுக்காக தான் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த குழந்தைகளோட அரை ஜான் வயிற்றை ஃபில் பண்ணுறதுன்றது எவ்வளோ பெரிய வேலையாக இருக்குங்க. அதிலும் காய்கறி கீரைன்னு ஹெல்த்தியாக கொடுத்து ஃபில் பண்ணுறதுன்றது ஒரு பெரிய டாஸ்க்காகவே இருக்குது. இன்றைக்கி எப்படியாவது ஒரு 2-3 காய்கறியாவது சாப்பிட வச்சிடணுன்ற ஒரு பிளானில் தான் சமைக்க ஆரம்பித்தேன். இப்படின்றதுக்குள்ளே 3 நாள் லீவ் முடிஞ்சு போச்சு. மண்டே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அன்றைக்கி மண்டேலேருந்து ஃப்ரைடே வரைக்கும் என்ன சமைக்கணுன்ற ஒரு குழப்பத்தோட தெரிய வேண்டியதாக இருக்கும். மொதல் நாள் என்ன சமைக்கணுன்றதை மைண்டுக்குள்ளே சேவ் பண்ணி வச்சதுனால அடுத்த நாள் ரிலாக்ஸாக டென்ஷன் இல்லாமல் சமைச்சிட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா பையனுக்கு மில்லட் நூடுல்ஸ் தான் செஞ்சிட்ருக்கான். கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள் எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு தண்ணி விட்டு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா எடுத்து வச்சுருக்க நூடுல்ஸ் சேர்த்து அது கூடவே இருக்கிற மசாலா உப்பு சேர்த்து ஒரு 10 நிமிஷம் நல்லா வேக வச்சா போதும். சட்டுன்னு ஒரு மில்லட் நூடுல்ஸ் ஹெல்த்தியாக ரெடி ஆகிடும். இது கொதிக்கிற அந்த கேப்பில் உட்காந்து ஸ்நாக்ஸுக்கு மாதுளம்பழம் உரிக்கலாம் தாங்க ரிலாக்ஸாக உட்காந்து உரிக்க ஆரம்பித்தேன். இது உரித்து முடிக்கிறதுக்குள்ளே வேக வச்சிருந்த நூடுல்ஸ் பார்த்திங்கன்னா சீக்கிரம் ட்ரை ஆகிடுச்சு. அங்கங்கே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு அடிப்பிடிக்கிற மாதிரி ஆகிடுச்சு. நல்ல வேளை பார்த்ததுனால இருக்கிற மீதி நூடுல்ஸ்லாம் தப்பிச்சுன்ற மாதிரி எடுத்து பிளேட்டில் ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இவனுக்கு சாப்பிட கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா அந்த ஃபோர்க் இல்லைன்னா அந்த பையன் சாப்பிடவே மாட்டான். நம்ம இருக்கிற டென்ஷனில் வேலையில் இந்த ஃபோர்க் எங்கே போய் திறந்து முன்னாடியே நல்ல வேலையை எடுத்து வச்சுட்டேன். அடுத்ததாக அவருக்கு ப்ரெஷ் பண்ணி விட்டதுமா இன்னும் குடிக்கிறதுக்கு பால் எதுவும் எடுத்து கொடுக்கலையா, டிவி பார்த்துட்டு இருந்தார். அந்த கேப்பில் பால் நல்லா ஆற வச்சுட்டு எப்போவுமே நாட்டு சர்க்கரை சேர்த்து தான் அவனுக்கு பால் குடிக்கிறதுக்கு கொடுப்பேன். ஒயிட் சுகர்லாம் அவாய்ட் பண்ணிட்டேன். அதுவும் அவர் குடிச்சு முடிச்சுக்கிற அந்த கேப்பில் லஞ்சுக்கு இந்த எல்லா வெஜிடபிளும் நம்ம சேர்த்து ஒரு ஃப்ரைட் ரைஸ் தான் செய்ய போகிறேன். யூஸ்வலாக நம்ம எண்ணெயில் ஃப்ரை பண்ணி செய்கிற ஃப்ரைட் ரைஸ்லாம் இது கிடையாது. எண்ணெயில் தாளிப்பு போட்டு இந்த கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் பூண்டுலாம் போட்டு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற வெஜிடபிள் சேர்த்து நல்லா ஒரு நிமிஷம் போல் வதக்கி விட்டுட்டு தேவையான அளவு தண்ணி மட்டும் விட்டு உப்பு மட்டும் சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் போல் காய்கறியை நல்லா வேக வச்சுருவேன். இது வேகிற இந்த கேப்பில் எப்போ பன்னீர் வாங்கினாலுமே என் பையன் பன்னீர் மசாலா செய்கிறனோ இல்லையோ இந்த மாதிரி அவருக்கு ஃப்ரை பண்ணி கொடுத்துடணும். அப்போ தான் விடுவார், இல்லைன்னா நம்மள ஒரு வழி ஆக்கிடுவார். சரி, அவருக்காக ஸ்கூல் லஞ்சுக்கு பன்னீரே ஃப்ரை பண்ணி கொடுக்கலான்னு நம்ம யூஸ்வலாக வீட்டில் இருக்கிற மசாலா தான். குழம்பு மிளகாய் தூள், சில்லி பவுடரு, கரம் மசாலா, அப்புறம் வந்து ஜீரகத்தூள் இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை அப்படியே எண்ணெயில் ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியது தான். இப்போ அந்த கேப்பில் ஃப்ரைட் ரைஸுக்கு சாதம் இந்த காய்கறியை நல்லா வெந்து வந்துடுச்சு. சுருண்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக பெப்பர் சேர்த்து நம்ம எடுத்து வச்சுருக்க சாதத்தில் அப்படியே மிக்ஸ் பண்ணி கொடுத்தா சிம்பிளான ஒரு டேஸ்ட்டில் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆகிடும். இது ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும், குழந்தைகளுக்கு சீக்கிரமாக டைஜஷன் ஆகும். இப்போ லஞ்சு செஞ்சு முடிச்சுட்டா அப்புறம் லஞ்சு பாக்ஸ்லாம் ரெடி பண்ணதுக்கப்புறமா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். இதுக்கப்புறமா அவரை குளிப்பாட்டி ஸ்கூலுக்கு கிளப்ப வேண்டியதுதான். அது இன்னொரு பெரிய டாஸ்க்கான வேலையாக இருக்கும். இதே மாதிரி ஒரு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.